என் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற ஆட்சி மக்களாட்சியா, சர்வாதிகார ஆட்சியா? மாண்பவை உயர்நீதிமன்றம் சாட்டையை சுழற்றி இருக்கிறது. இந்த அரசின் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை பதிவு செய்தது மட்டுமல்ல, காவல்துறையை வன்மையாக கண்டித்திருக்கிறது. சவுக்கு மீடியாவுடைய நிறுவனர் சவுக்கு சங்கர் அவர்களை சென்னை நந்தனத்தைச் சேர்ந்த ஹரிச்சந்திரன் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் வேண்டுமென்றே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பழிவாங்கும் போக்கோடு செயல்பட்டு கொண்டிருக்கிற காவல்துறை. அவர் என்ன செய்தார்? தன்னுடைய மீடியாவின் மூலமாக தொடர்ந்து இந்த ஆட்சியின் மீது குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து கொண்டிருக்கிறார். ஆதாரங்களோடு பதிவு செய்து கொண்டிருக்கிற திரு சவுக்கு சங்கரை மிரட்டுகின்ற விதமாக அவரை சிறையிலே வைத்து சித்திரவதை செய்து அவருடைய மீடியாவை முடக்குகின்ற விதமாக தமிழ்நாடு காவல்துறையை வைத்து ஆட்சியாளர்கள் முடக்க நினைப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மாண்பவை நீதியரசர்கள் சுப்பிரமணியம் அவர்களும் தனபால் அவர்களும் காவல்துறையை கண்டித்தது மட்டுமல்லாமல் திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு டிசம்பர் 26 முதல் மார்ச் 25 வரை ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த அரசுக்கு சரியான கேள்வியை கேட்டிருக்கின்றார்கள். அமலாக்கத்துறை 1க்கு 2 முறை நோட்டீஸ் அனுப்பியும் இதுவரையிலும் இந்த ஆட்சியில் இருக்கின்ற அமைச்சர் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை என்று இதற்கு இந்த ஆட்சியாளர்கள் பதில் சொல்ல முடியுமா? விடியாத ஆட்சியாளர்களே, இது ஜனநாயக ஆட்சி. ஆங்கிலேயர் ஆட்சி போல வாய்ப்பூட்டு சட்டம் போட நினைப்பது எவ்விதத்தில் நியாயம்? தமிழ்நாட்டு மக்களே, இந்த விடியாத ஆட்சிக்கு பாடம் புகட்டுங்கள். அனைவருக்கும் நன்றி.